அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது திரைப்பட இயக்குனரும் நடிகருமான சேரன் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு தகவலை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இயக்குனர் சேரன் பார்த்தீங்கன்னா நிறைய செய்தியாளர்கள் சந்திப்புலையும் சரி, அவருடைய பட விழாலையும் சரி, தமிழுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தந்து பேசுறாரு அப்படின்றத நம்மளால நேரடியாகவே பார்க்க முடியும். இந்த ஒரு விஷயம் தான் சீமானையும் அவரும் இணைக்குது அப்படின்றது மக்களுடைய கருத்தாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா சேரனுடைய நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாகவும் தமிழர்களை முன்னிறுத்தி பேசக்கூடிய படமாக இருக்க காரணத்தினாலேயே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சேரனுடைய படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் அவருக்கும் எனக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குது அப்படின்னு சீமான் அவர்களே நேரடியாக சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும்போது தற்போது ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் சேரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய படத்தை பற்றி பேசி முடிச்ச பிறகு அரசியல் குறித்த கேள்விகள் வரும்போது உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்னு ஒப்பிட்டோம்னா உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியலை பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு நிகராக யாருமே இல்லை அப்படின்றது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது அப்படின்ற அவருடைய கருத்தை ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. இதனால அவருடைய பட விழால பாதிப்பு வரும் அப்படின்னும் இல்லை அரசியல் கட்சிகள் தன்னுடைய படத்திற்கு தொந்தரவு கொடுப்பாங்க அப்படின்னும் எந்தவித தயக்கமும் இல்லாம சேரன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதில் அளிச்சது அப்படின்றது பெரிதளவில் பேசக்கூடிய விஷயமாகவே மாறி இருக்கு. இது குறித்த கேள்விகளை அண்ணாமலையோடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா சேரன் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உண்மையிலேயே அண்ணன் சீமானை நான் பெரிதளவில் மதிக்கிறேன் அப்படின்னும் அவருக்கும் எனக்கும் கட்சி வேறுபாடு கருத்து வேறுபாடு தவிர உண்மையிலேயே அவர் ஒரு அண்ணனாக நான் பார்க்கிறேன், அந்த வகையில் அவர் ரொம்ப மதிக்கிறேன் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில ஒழுங்காக சொல்லாம சீமானை மதிக்கிறேன் அப்படின்றதோட முடிச்சிருக்காரு. ஏன்னா இந்த ஒரு கேள்விக்கு பதில் அளிக்கிறதுக்கு உண்மையிலேயே சற்று கடினம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அவர் மேல ஏகப்பட்ட விமர்சனங்களோ இல்லை அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் சந்திப்புலேயே நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஏடாகூடமான கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற காரணத்தினால சீமானுக்கு ஆதரவு மட்டும் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விலகியிருக்காரு அண்ணாமலை. மேலும் சேரன் சொல்லியிருப்பதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.